அனைவருக்கும் வணக்கம். விநாயகருக்கு மிகவும் பிரியமான மோதகத்தை நாம் ஏன் படைக்க வேண்டும், இதற்கு பின்னால் இருக்கும் கதை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். கற்புக்கு இலக்கணமாக திகழ்ந்து வானில் இன்றும் விண்மீனாய் வலம் வந்து அருள்பவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டரின் மனைவி அருந்ததி தேவி. புண்ணிய பலன் காரணமாக ஒருமுறை வசிஷ்டரின் ஆசிரமத்துக்கு விஜயம் செய்தார் விநாயகர். அவர் வருவதை முன்னரே தெரிந்து கொண்ட அருந்ததி மாதா அவருக்காக மோதகம் தயார் செய்தார். பரபிரம்மம் இந்த அண்டமெங்கும் வியாபித்திருக்கிறது என்று தான் அறிந்ததை இவ்வுலகுக்கும் உணர்த்தும் வகையில் வெள்ளை மாவினால் செப்பு செய்து அதனுள் அமிர்தமயமான பூரணத்தை பொதிந்து வைத்து மோதகம் தயாரித்து வசிஷ்டரிடம் கொடுத்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்யச் சொன்னார். அப்படி அவர் அளித்த பிரசாதத்தையும் அதன் தத்துவச் சிறப்பையும் உணர்ந்த பிள்ளையார் அதன் உன்னதத்தை உலகுக்கு உணர்த்தும் விதமாக மோதகத்தை எப்போதும் தன் திருக்கரங்களில் ஏந்தி கொண்டிருக்கிறார். அருந்ததி மாதாவின் மூலம் நமக்கு கிடைத்த அந்த அருள் பிரசாதத்தை போன்றே நம் வாழ்வும் இனிப்பும் தித்திப்புமாக பூரணத்துவம் பெற பிள்ளையாரை வழிபட்டு வரம் பெறுவோம். நன்றி.